இப்படி விஷயங்கள் சொல்லும்போது நாகூர் வந்து இஸ்லாமியர்களோட வழிபாடு தலமாக கருதப்படுகிறது. பலரும் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் அனைவருமே அந்த பகுதிக்கு செல்றாங்க. சந்தனக்கூடு வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. அதே போல அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி, அதுக்கும் வந்து அந்த தர்காவுக்கும் வந்து அதிகமான வரவேற்பு இருக்கிறது. அனைத்து மதத்தினரும் அங்க செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இப்ப நாகூர் போன்ற விஷயங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மத நல்லிணக்கத்திற்கான ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆனா நீங்க வந்து சமாதி போன்ற விஷயங்கள் வந்து நீங்க வந்து வழிபாடு செய்யக்கூடாதுன்னு சொன்னா நாகூரிலும் இந்த சமாதி தான் இருக்கிறது. இப்ப வந்து மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய தர்காலையும் சமாதி தான் இருக்கிறது. இதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவது நல்லிணக்கம் என்பதற்காக வேண்டி கொள்கை விட்டுட்டு நல்லிணக்கம் பார்க்கக்கூடாது. Islam த்தின் பெயரால் உள்ள நல்லிணக்கம் எதிர்த்து கொண்டிருக்கிறோமா? நாங்க தான் அந்த வெள்ளத்துல களத்தில் நின்றோம். நீங்கள் எந்த அமைப்பு வேணா விசாரித்து பாருங்க, அந்த சமாதி வழிபாட்டை ஆதரிக்கிற ஒரு அமைப்பும் ஒரு நபரும் வரல வெள்ள நிவாரணத்துக்கு. அப்ப நல்லிணக்கம் எதுல இருக்குன்னா அந்த மக்கள் கஷ்டப்படும் போது உதவுறமே, அதில் தான் நல்லிணக்கம் இருக்கிறது. ஒன்னா வந்துகிட்டு அந்த ஆட்டம் பாட்டத்தை பார்த்துட்டு போவதுல வந்து நல்லிணக்கம் கிடையாது. அங்க டைம் பாஸுக்கு வர்றாங்க. நாகூருக்கு வர்றாங்கன்னா முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் டைம் பாஸுக்கு தான் வர்றாங்க. பிற மத மக்கள் நம்பி வர்றாங்க. இன்னும் சொல்ல போனா நாங்கள் ஒரு 80கள்ல ஆரம்பிக்கும் பொழுது நாகூர்ல எந்த அளவுக்கு முஸ்லீம் மக்கள் திரண்டார்களோ அந்த அளவுக்கு இப்ப இல்ல, சதவீதம் கூட இல்ல, கிடையாது. அதை வணங்குவோன்னு வர்றாங்க. இப்படி எல்லாம் வரக்கூடிய நேரத்தில் நல்லா பாருங்க, நாகூர்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, அதாவது எல்லா மக்களும் ஒன்னா வர்றாங்க, நல்லிணக்கம் ஏற்பட்டுச்சுன்னு நம்ம சொல்றோம். அதே நாகூர்ல சென்ற வாரம் வந்து ஒரு ஊர்வலம் நடக்குது, ஒரு சாமி ஊர்வலம் நடக்குது. முஸ்லீம் தெருவுல தான் போவோம்னு அடம்பிடிக்கிறாங்க, இவங்க போகக்கூடாதுங்கிறாங்க. சென்ற வருடமும் அடிதடி தகராறு நடந்த கடைகள்லாம் உடைக்கப்பட்டது. இந்த வருடமும் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு அவங்க பெரிய பாதுகாப்பு கொடுக்க சொல்லி மக்கள் எண்ணிக்கையை விட பல படையை குவித்து தான் போனார்கள். எங்க ஏற்படுது நல்லிணக்கம்? மன ரீதியாக உங்களுக்கு என்ன செய்யணும், மனுஷன் எல்லாம் ஒண்ணு சமம், பக்குவப்படணுமே தவிர ஒரு வழிபாட்டு தலத்துல ஒன்னா கூடிய காரணத்தினால் வரும்னா நாகூர்ல எதுவும் பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஒரு மன ஒரு பக்குவப்படணுங்கிறீங்க.
நாகூர்ல நீங்க எடுத்து பார்த்தீர்களே ஆனால் பல வகுப்பு கலவரம் நடந்திருக்குது. எங்க தர்கா இல்லாத ஊர்களில் கூட அவ்வளவு நடக்கல. பெரிய தர்கா கேந்திரம் சொல்லக்கூடிய அந்த ஊர்ல மீனவர்களுக்கு முஸ்லீம்களுக்கும் இந்து முன்னணிக்கு முஸ்லீம்களுக்கும் ஏன் தகராறு நடந்தது? இப்ப நாகூர்ல பார்சல் வெடிகுண்டு ஒரு வெடிச்சு உங்களுக்கு அந்த வழக்கெல்லாம் தெரியும். அதெல்லாம் ஏன் நடந்தது? அதெல்லாம் அந்த தர்காவுக்கு எல்லாம் நல்லிணக்கமா தானே வந்தாங்கன்னு ஏன் அண்ணன் தம்பி அவங்களை இருக்க முடியல? இருக்க முடியாது. இது வேற, அது வேற. நல்லிணக்கம் என்பது வேற, அவங்க வழிபாட்டு முறைங்கிறது வேற. சில பேர் ஒரு நம்பி வருவாங்க, சில பேர் பொழுதுபோக்க வருவாங்க, ஒரு ஆட்டம் பாட்டம் ஜாலியா இருக்கு என்னன்னு பார்த்துட்டு வருவோம்னு வருவாங்க. இதனால எல்லாம் இணைஞ்சிட மாட்டாங்க. அப்ப மனிதன் அதை பக்குவம் சொல்லி அறிவு மூலம் உணர்த்தினா தான் நல்லிணக்கம் ஏற்படும்.
கொள்கை.